Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், இது ஒவ்வொரு டிசைன்லேயும் 10 10 கூட எனக்கு ஆர்டர் வந்திருக்கு. அதில் ஃபஸ்ட்டாக நான் மேக் பண்ண எடுத்தது பரங்கிக்காய் கூடை, அதாவது பூசணிக்காய் கூடை. வாங்க பார்க்கலாம். இது இன்றைக்கி டிஸ்பேச் பண்ண போகிறேன். அதோட டீட்டெயில்ஸ் வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கள், இது வந்துட்டு 10 கூடையில் 5 கூடை வந்து கூடையோட கலருக்கே கைப்பிடி போட்டிருப்பேன். 5 கூடை வந்து பார்டரோட கலருக்கு நான் ஹேண்டில் போட்டிருக்கேன். பாருங்கள், அதோட கலர்ஸ் காம்பினேஷன் பாருங்கள். அதோட டீட்டெயிலும் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கள், இது வந்துட்டு ஒரே ஈவனாக வந்திருக்கு பாருங்கள். நாட்ஸ் எல்லாமே எவ்வளோ டைட்டாகவும் நல்லா ஈவனாகவும் வந்திருக்குது பாருங்கள். இது கலர் ஃபுல்லாக அட்ராக்ஷனான கலரில் நான் மேக் பண்ணியிருக்கேன். என்கிட்ட இந்த ஆர்டர் கொடுத்தவங்க வந்து, சிஸ்டர் உங்களோட வீடியோவை பார்த்துட்டு தான் நான் இந்த ஆர்டர் எனக்கு கேட்குறேன். உங்களோட ஒயர்ஸ் எல்லாம் வந்து நீட்டாக ஃபினிஷிங் வந்து ஒன்று போல் நாட்ஸ் இருக்குது, மேடு பள்ளம் இல்லாமல் ஒரே ஈவனாக இருக்குது. எல்லா கூடைகளுக்கும் நீங்கள் குச்சி சொருகி குமிழ் வச்சு கொடுக்குறீங்க. அதனால தான் நான் இந்த ஆர்டர் உங்களுக்கு நான் ஃபேஸ் பண்ணுறேன்னு சொல்லி தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுற அதே ஒயர்லேயே எனக்கும் போட்டு கொடுங்க, நீங்கள் போடுற அந்த ஒயர் ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு அதே மெத்தடில் நீங்கள் எனக்கு போட்டு கொடுங்கன்னு அவங்க சொன்னாங்க. அதே நான் போடுறது வந்து திருச்சி சொஸ்திக் பிராண்ட் ஒயர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அந்த ஒயரில் தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த 10 கூடையும் நான் போட்டிருக்கேன். இது டிஸ்பேச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த ஆர்டர் ஸ்டார்ட் பண்ணிக்குவேன். ஒவ்வொன்றிலையும் 10 10 கூடை கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எனக்கு புதுசாக வந்த ஆர்டர் தான். பாருங்கள், இது எனக்கு புதுசாக வந்த ஆர்டர் தான். என்னோடய ஃபினிஷிங்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். நான் ஒவ்வொரு கூடைகளுக்கும் ரெண்டு ரெண்டு கலர் மேக் பண்ணியிருக்கேன். அதாவது வந்துட்டு கூடையோட கலர் ஒன்று, பார்டர் கலர் ஒன்றுன்னு ஒரு கூடை மேக் பண்ணுறதுக்கு நான் 2 கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். அதோட கலர் வந்து எப்படி இருக்குன்னு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நான் ஒவ்வொரு கூடைகளுக்கும் என்னென்ன கலர் மேக் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இதுக்கு வந்துட்டு ஒயிட் அண்டு வாடாமல்லி கலர், அதாவது வந்து ராணி ரோஸு, ஒயிட்டும் ராணி ரோஸும் வச்சுருக்கேன். இதுக்கு பாருங்கள், நான் குச்சி வச்சுருக்கிறேன். எல்லா கூடைகளுக்குமே நான் வந்துட்டு நீட்டாக குச்சி வச்சு குமிழ் வச்சு கொடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் என்கிட்ட வாங்குகிற வீட்டுக்காரங்க தான் அதிகமாக வாங்குவாங்க என்கிட்ட. ஆனால் அந்த கூடைகளை பார்த்துட்டு தான் இந்த ஆர்டர் எனக்கு ஃபேஸ் ஆகிருக்கு. பாருங்கள், ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற கூடை ரெட் அண்டு ஒயிட்டு. இது வந்துட்டு ஒரு 2 நாட் கம்மியாக போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சு பார்த்தேன். 6 3 18. நம்ம இதுக்கு 18 ஒயர் எடுத்து 3 3ஆக பிரிப்போம். அப்படி 3 3ஆக பிரிக்கும்போது எனக்கு 2.5 ரோல் வந்தது அந்த கூடை. அதனால் நான் 2 வந்து ஒயர் கம்மி பண்ணிவிட்டு 16இல் வச்சு போட்டேன். ஆனால் எனக்கு இது பேட்டர்ன் மாறி வருது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் இது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது, பேட்டர்ன் தெரியல மாறி வந்தது. சின்னதாக நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா 15 ஒயர் வச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு வந்து கூட பெருசாக தான் கேட்டிருந்தாங்க. இதில் வந்து பழம், தேங்காய், மாலை, வெத்தலை, பாக்கு, அப்புறம் வந்து விபூதி, குங்குமம், மஞ்சத்தூள், கற்பூரம், ஊதுபத்தி எல்லாமே நீட்டாக வச்சுக்கலாம். எண்ணெயிலேருந்து எல்லாமே நீட்டாக வச்சுட்டு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கூடைகளோட நாட்ஸ் பாருங்கள் எவ்வளோ டைட்டாக போட்டிருக்கேன்னு. இந்த கூடையில் ஒயருங்க வந்து இந்த மாதிரி ஒயர் எடுத்து நம்ம பின்னும்போது நாட்ஸ் ஒன்று போல் போட போடவே அதே டைட்டான நாட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ டைட்டாக போட்டிருக்கேன்னு. இந்த கூடைக்கு வந்து உள் ஒயர் வந்து 4 அடி எடுத்து அவுட்டர் ஒயர் வந்து நான் 9 அடி எடுத்திருக்கேன். எனக்கு வந்து இவ்வளோ தின்னஸ் கிடச்சிருக்கு ஹேண்டிலுக்கு. பாருங்கள், நான் இந்த ஒயரில் தான் மேக் பண்ணியிருக்கேன். ஸ்வஸ்திக் can brand wire இதுதான் வந்துட்டு நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆர்டர் ஃபேஸ் பண்ணுறதுக்காக தான் நான் வாங்கினேன். பாருங்கள், ஒயரெல்லாம் அங்கே அடுக்கி வச்சு மூடி வச்சுருக்கேன். இந்த ஆர்டர் ஃபேஸ் பண்ணுறதுக்காக தான் நான் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது மாதிரி கூடைகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீலவேணி மாணிக்கம் handcraft, எடப்பாடி, சேலம் மாவட்டம் காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெயிட் பண்ணி தான் வாங்குறாங்க என்கிட்ட. எனக்கு வந்து ஒரு கூடை மேக் பண்ணுறதுக்கு 2.5 ரோல் பக்கமாக ஆச்சு. ஆனால் ஃபுல்லாக 2.5 இல்லை. இது வந்து சொஸ்திக்கன் பிராண்டில் போடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக ஆகுது. இதே வந்து நீங்கள் அதர்ஸ் ஒயர்ஸில் போடும்போது உங்களுக்கு 2 ரோலில் நீட்டாக ஃபினிஷிங் ஆயிரும். இதே கூடையை நம்ம ஒரு ரோலில் போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஒரு 15 பீஸ் மட்டும் வச்சு நீங்கள் பேஸ் 9 வச்சு ஹைட்டு 24 போட்டிங்கன்னா இதே இது வந்து உங்களுக்கு 1.25 1க்குள்ளே முடிஞ்சிரும். ஆனால் இது 2.5 ரோல் கூட எனக்கு வந்துட்டு ஒயர் நல்லா தின்னாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நீட்டாக நச்சுன்னு நிற்கும். வச்சோம்னா வள வளன்னு இல்லாமல் கூடைங்க ஸ்டிப்பாக இருக்கிறதுக்காக தான் இந்த ஒயர் நான் மேக் பண்ணுறேன். பாருங்கள், இது வந்து ராணி ரோஸு வித் ஒயிட்டு. இதுக்கு பாருங்கள், ஹேண்டிலுக்கு ஒரே மெஷர்மெண்ட்டு தான் நான் போட்டிருக்கேன். எல்லா ஹேண்டிலுக்குமே ஒரே மெஷர்மெண்ட்டு தான். பாருங்கள், நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். பாருங்கள், குச்சி வச்சுருக்கேன், குமிழ் வச்சு கொடுக்கணும். வீடியோ போட்டுட்டு அப்புறம் நான் குமிழ் வச்சுருவேன். ஹேண்டில் பார்த்தீங்களா, நான் 4 4 ஒயர் உள் ஒயர் வச்சு நான் ஹேண்டில் போட்டிருக்கேன். ஹைட்டு வந்து 24 ஒயர் போட்டிருக்கேன். ஹைட்டு 24 ஹைட் போட்டிருக்கேன். கீழே பார்டரில் 3 3, மேலே 4, 7 ஆச்சு. 7க்கு அப்புறம் இந்த பக்கம் 3, அந்த பக்கம் 3, 7 6 13. 13க்கு அப்புறம் நடுவில் சென்டரில் ஒயரு ஃபிட் பண்ணதுக்கப்புறம் நம்ம 11 லைன் போடுறோம். மொத்தம் நம்மளுக்கு 24 ஒயர்களில் இந்த கூடை ஃபினிஷிங் ஆகி முடியுது ஃப்ரெண்ட்ஸ். நான் பாருங்கள் இந்த மாதிரி தான் நான் போட்டிருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து பூசணிக்காய் கலர்லேயே dark green with lemon yellow இல்லை, இது வந்து மேங்கோ எல்லோ. பக்கத்தால் இருக்கிறது பாருங்கள், ரெட் அண்டு லெமன் எல்லோ போட்டிருக்கேன் இல்லையா, அது லெமன் எல்லோ. அப்புறம் வந்துட்டு இது பாருங்கள், வயலட்டு அண்டு பேபி பிங்க்கு. எல்லாத்துக்குமே ஈவனாக 24 லைன்ஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். பேஸ் வந்து 9, வெட்டு ஒயர் வந்து 18, சேர்த்தி நம்ம ஒயர் ஜாயின் பண்ணி போடுறதும் 18 ஒயர் தான் நாம் ஜாயின் பண்ணுவோம். அப்புறம் வந்துட்டு இந்த கூடை பாருங்கள், இது orange with violet, same ditto process தான். ஒரே கூடையோட அளவுகள் தான் நான் 10 கூடைக்குமே போட்டிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்களும் இது மாதிரி போடலாம். அப்புறம் பாருங்கள், இது வந்து dark green, green with red, செமையாக இருக்குது கலர் பார்க்குறக்கு. வீடியோவில் இந்த மாதிரி தெரியுது. எல்லா கூடைகளுமே நீட்டாக அழகாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஈவனாக சொருகியிருக்கேன், நீட்டாகவும் இருக்கும் கூடைகள் எல்லாமே ஒவ்வொன்றுமே. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு இது மாதிரி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டைம் கொடுத்து வாங்கிக்கிங்க. இவங்க எனக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. இவங்க பணம் எனக்கு அனுப்பிச்சது வந்து 27 நினைக்கிறேன். 27ல் பணம் அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ நான் டிஸ்பேச் பண்ணுறேன். அதாவது போன மாதம் 27ஆம் தேதி எனக்கு பணம் அனுப்பிச்சாங்க. அதில் ஒரு 4 நாள், இதில் ஒரு 20 நாள், 25 நாள் ஆச்சு. இடையில நான் வேறு கூடைகளும் மேக் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கிட்ட டைம் கொடுத்து வாங்கும்போது கூட நீட் ஃபினிஷிங்காக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அவசரத்தில் போடும்போது நாட்ஸ் எல்லாம் ஒன்று போல் வராது. கேர் எடுத்து போட்டால் மட்டும்தான் நாட்ஸ் எல்லாம் ஈவனாக வரும். ஹேண்டில் பாருங்கள், எல்லாத்துக்குமே 4 அடி உள்வயர் தான் உள்ளே கொடுத்துருக்கேன். அவுட்டர் ஒயர் வந்து 9 அடியில் கொடுத்துருக்கேன். எவ்வளோ தின்னாக நல்லா கெட்டியாக போட்டிருக்கேன் பாருங்கள். லென்த்தாகவும் இருக்குது ஹேண்டிலு. இதை விட குட்டையாக போட்டோம்னா நம்ம மார்க்கெட் கூடை கொண்டு போகிற அளவுக்கு தான் வரும். அதனால் நான் குட்டையாக போடல. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கமெண்ட்ஸ் வரவேற்கப்படுகிறது. கலர்ஸ் பிடிச்சிருந்தாலும் லைக் கொடுங்க friends. Thank you, thank you very much for all viewers. Thank you.